வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையை ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சூக்குமமாக இருந்து நடத்தி தருவாராகுக. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு மகரிஷியின் கேள்வி பதில். அதில் அன்பர் ஒருவர் மகரிஷியிடம் ஒரு கேள்வி கேட்டுள்ளார். அதாவது, அதிக வெளிச்சம் உள்ள இடத்தில் தவம் செய்யலாமா என்று கேள்வி கேட்கிறார். அதற்கு மகரிஷி அவர்கள் அளித்த பதில், தவிர்க்க முடியாத போது செய்யலாம், பரவாயில்லை, முடிந்தவரை வெளிச்சத்தை குறைத்து கொள்ளலாம். வெளிச்சம், சப்தம் இவை இரண்டும் குறைவாக இருந்தால்தான் ஜீவகாந்த செலவு குறைவாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும் என்று பதில் அளித்துள்ளார்கள். இப்பொழுது நம்முடைய சிந்தனையாக சிலவற்றை பார்க்கலாம். அதாவது, தவம் எதற்கு செய்கிறோம்? நம் மனம் அமைதி பெறவும் மனதிற்கு மூலமான இறைநிலையை அறியவும் தானே தவம் செய்கின்றோம். மனம் அமைதி இல்லாத போது தானே மனம் அமைதி பெற வேண்டும் என்று தவம் செய்கிறோம். நமக்கு ஒரு துன்பம் வந்தால்தானே நாம் இறைவனை நினைக்கின்றோம். இப்பொழுது நமக்கு தலைவலி ஒன்று வந்து வந்துடுச்சின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்வோம் நாம்? வெளிச்சம் இருந்தாலோ சப்தம் இருந்தாலோ அந்த வலி அதிகமாகத்தான் தோன்றும். அப்போ நாம் என்ன செய்கிறோம்? லைட்டை நிறுத்துங்க, சத்தத்தை போடாதீங்க, வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள அதட்டி பேசுகிறோம். நாம் அப்பொழுது ஒரு இருட்டான பகுதி, சப்தமில்லாத இடமாக தேர்ந்தெடுத்து கொண்டு அங்கே அமைதியாக உட்காருகின்றோம். அதுபோல்தான் அமைதியை தேடும்போது, அதாவது தவம் ஏற்றும்போது மனம் அதை நாடுகின்றது. இறைநிலையே கும் இருட்டு என்று தானே சொல்கிறார்கள். அதாவது நம்முடைய சுவாமிஜி அவர்கள் வேடிக்கையாக ஒரு கதை சொல்வார். ஒரு வயதான பாட்டி தெரு விளக்கின் வெளிச்சத்தில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த வழியாக போன ஒருவர் பாட்டி எதையோ தேடிக்கொண்டிருப்பதை பார்த்து, உதவி செய்ய எண்ணி, பாட்டி எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், நான் உதவி செய்யட்டுமா என்று கேட்டார். பாட்டி பொருள் காணாமல் போய்விட்டதை சொல்லவும் இவர் எங்கே போட்டீர்கள் என்று அடுத்த கேள்வி கேட்கின்றார். அதோ பார் தெரிகிறதே குடிசை, அங்குதான் போட்டேன் என்கிறார் பாட்டி. என்ன பாட்டி, நீங்கள் வீட்டில் தொலைத்துவிட்டு இங்கு தேடினால் எப்படி கிடைக்கும் என்று கேட்க, அதற்கு பாட்டி, உனக்கு கொஞ்சமாவது அறிவிருக்கிறதா? வீட்டில் விளக்கும் இல்லை, வெளிச்சமும் இல்லை, இருட்டில் தேடினால் எப்படி கிடைக்கும்? அதனால் விளக்கு வெளிச்சத்தில் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்கிறார் பாட்டி. இரண்டு பேருடைய கருத்தும் பாதி பாதி சரிதான். இவர் சொல்வது போல் எங்கே தொலைத்தோமோ அங்கே தேடினால்தான் கிடைக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். பாட்டி சொல்வது போல் இருட்டில் தேடினால் கிடைக்காது, வெளிச்சத்தில் தேடினால்தான் கிடைக்கும். இந்த தனி மனிதன் அமைதி என்ற பொக்கிஷத்தை தொலைத்த இடம் எங்கே? தேடுகின்ற இடம் எங்கே? தொலைத்தது தன்னுள்ளே, தேடுவது வெளியே. என்றைக்கு கிடைக்கும்? உள்ளே போய் தேட வெளிச்சம் வேண்டுமே. எந்த விளக்கை தூக்கி கொண்டு போவது? எமர்ஜென்சி விளக்கா, டார்ச் லைட்டா, டியூப் லைட்டா? எதை தூக்கி கொண்டு போவது? அழகாக திருவள்ளுவர் ஒரு பாடல் மூலம் சொல்கின்றார் பாருங்க. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்று கூறுகின்றார். தன்னுள் போவதற்கு ஆன்மீக விளக்கு வேண்டும். அந்த விளக்குதான் நமக்குள்ளாக நாம் தொலைத்த அமைதியை தேடி கண்டுபிடிப்பதற்கு வழிகாட்டி. அந்த விளக்கு நமக்குள் இருக்கிறது, ஆனால் எரியவில்லை. வெளிச்சம்தான் இருளை நீக்க முடியும். அறிவின் வெளிச்சமே அறியாமையை நீக்க முடியும். மனிதன் தனக்குள்ளாக இருக்கின்ற இருளை, அறியாமையை நீக்குவதற்கு எரிகின்ற ஆன்மீக விளக்குத்தான் தேவையாக இருக்கின்றது. இதை அந்த விளக்கை வைத்து கொண்டுதான் ஒவ்வொரு மனிதனும் தன்னிலை விளக்கம் பெற முடியும். ஆதலால் அந்த காலத்தில் பாருங்க, சித்தர்கள் மகான்கள் எல்லாமே தவம் செய்வதற்கு எங்கு சென்றார்கள்? மலைக்குகையை தேர்ந்தெடுத்தார்கள். ஏனென்றால் மலைக்குகையில் இருட்டான இடமாக இருக்கும், சப்தமில்லாத இடமாகவும் இருக்கும். ஆதலால் அவர்கள் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து தவம் இயற்றினார்கள்.
அது மட்டும் அல்லங்க, நாம் காலையிலிருந்து இரவு வரை பல வேலைகளை செய்வதால் ஜீவகாந்த இருப்பு குறைவு ஏற்படுகின்றது. அதனால் சோர்வு ஏற்பட்டு தூக்கம் வருகிறது. இருட்டில் நாம் தூங்கும்போதுதான் செலவு குறைந்து வரவு அதிகமாக கிடைக்கின்றது. ஆதலால் தவம் செய்வதற்கு வெளிச்சம், சப்தம் குறைவாக இருந்தால் நல்லது. அப்படி இருக்கும்பொழுதுதான் நமக்கு ஜீவகாந்த செலவு குறைவாக இருக்கும், வரவு அதிகமாகவும் இருக்கும், மனம் அமைதியாகவும் இருக்கும். அதனால் இந்த மனதில் கொண்டு நாம் இதை கடைபிடித்தோமானால் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.